மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இது தீட்டு கழிக்கிற நிகழ்ச்சியா இல்லையா?
பண்றாங்க சார். இதுவும் ஒரு ஹைஜீன் தான். மென்ஸ்ட்ரல் ஹைஜீன் பத்தி சொல்லி கொடுக்கறது இல்லைன்னு சொன்னாங்கல்ல. சானிடைசர், சோப்பு இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது காலத்துக்கு முன்னாடியே இப்போ அமெரிக்காக்கார பேட்டன்ட் ரைட் வாங்கியிருக்க மஞ்சளை யூஸ் பண்ணி தான் அதுக்கு பேரே மஞ்சள் நீராட்டு விழா பண்ணாங்க. அதுல வேப்பிலையும் போடுவாங்க, அதுவும் ஆன்டிசெப்டிக். இது இதை விட பெஸ்டான ஒரு மென்ஸ்ட்ரல் ஹைஜீன் வேற எப்படி சொல்லி கொடுக்க முடியும்?
தீட்டு கழிக்கிறதுன்றது வந்து அது சாங்கியம் சம்பிரதாயம் மதத்தினுடைய ஒரு அடிப்படையில வர்றது.
இல்ல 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 ஒரே ஒரே விஷயம் சார். இவங்க நம்ம எல்லாருமே வந்து மரபுன்ற ஒரு ஒருத்தர் அவங்க மரபுன்றதை மறந்துட்டு பேசுறாங்க.
எல்லாருமே இல்லை, ஒருத்தர் மட்டும் தான் கேட்கிறாங்க.
அதாவது சயின்டிஃபிக்காவே இவங்க சொல்ற மாதிரி தீட்டு கழிக்கிறது ஒரு விஷயம் கிடையாது. அது சும்மா வந்து நமக்காக நம்ம ஒரு திருப்திக்காக அதை பண்ணிக்கிறது. நார்மலாவே ஏஜ் அட்டன் பண்ணாவே மாதந்தோறும் மாதவிடாய் வரும்போது எதுக்காக மூணு நாள் ஒரு வாரம் தள்ளி வைக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த நம்ம உடல்ல இருந்து வெளிப்படுற அந்த ஒரு விதமான கிருமிகள் நம்ம உப்பு ஜாடியிலையோ இல்லை மற்ற பாட்டில் கை வைக்கும்போது சயின்டிஃபிக்காக அது கெட்டு போயிடும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஒரு பத்து நாள் தனிமைப்படுத்தப்பட்டு அவங்க உடல் ரீதியாக கிளியர் ஆயிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் உள்ள வரணும் அப்படின்ற ஒரு விஷயம் தானே தவிர
இன்னைக்கும் எல்லா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
மற்றபடி தீட்டு கழிச்சுட்டு தான் வரணும் அப்படின்ற விஷயம்லாம் கிடையவே கிடையாது
இல்லைம்மா, அம்மா, ஆனா அது எப்ப அப்படின்னா சானிட்டரி நாப்கின் ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இத்தனை வருஷம் ஆனதுக்கு பிறகும் மறுபடியும் அந்த பெண் தன்னுடைய மாதவிடாய் காலத்தை உள்ள வந்தா இங்க கிருமி தொத்திக்கிற என்ன இருக்குல்ல, அதுதான் இவர்களுக்கு சிக்கலாகிட்டே இருக்கு. என்னடா கிருமி தொத்திக்கிறீங்க எங்களை பார்த்துன்னு?
சார். இன்னைக்கு வர எல்லா விஷயமும் எல்லா விதமான நோய்களும் சரி, குழந்தைங்களுக்கு வர எல்லா எந்த வித விதமான நம்ம பாரம்பரியம் நம்மளுடைய பன்னாட்டு அதனுடைய மரபுகளை மறந்து நம்ம இஷ்டத்துக்கு இந்த மாதிரி அந்த பத்து நாள் இருக்க வேண்டிய இடத்துல நம்மளுக்கு டைம் கொடுக்காம இந்த மாதிரி இவங்க சொல்ற எல்லா விஷயத்துல தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளே வருது.
பாத்தீங்களா? நீங்க நல்லா பேசிட்டீங்க, கடைசியில முன்னோர்கள் ஒன்று முட்டாள்கள் இல்லைன்னு வாட்ஸ்அப்புக்கு வந்துட்டீங்க பாருங்க நீங்க கடைசியில.
இல்ல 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 மரபுகளை வந்து இன்னைக்கு மேலை நாட்டுல படிச்சுட்டு மேலை நாட்டை கலாச்சாரத்தை கொண்டு வந்து மூளை செலவை கொண்டு வந்து இங்க திணிச்சிட்டு இந்த மாதிரி நம்மளுடைய மரபுகள்லாம் மறந்து கொண்டு போறதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு விஷயங்கள் வருது.
ஓகே, இப்ப நீங்க சொல்ல வர்றது ஓகே, இங்கிலீஷ் படிச்சாலும் இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை தான் நீங்க சொல்ல வர்றது.
இப்படிதான் இருக்கணும் அப்படி சொல்லல, நான் அடிமைத்தனத்தை நான் சொல்லல. அந்த பாரம்பரியத்தை விட்டதுனால தான் இன்னைக்கு இவ்வளவு கரா கலாச்சார சீரழிவுக்கு நம்ம ஆளாகிறோம்.
ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஜாக்கெட் போடுறது நம்ம பாரம்பரியம்ல ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்களும் அந்த அக்காவும் போட்டிருக்காங்க.
இல்ல சார், அது கூட என்ன இந்த காலகட்டத்துல வந்து அது கூட
இல்ல இல்ல அது இல்ல இல்ல இல்லம்மா, அதுக்கு வரி போட்டவங்க இந்த ஊர்ல, அதுக்கு வரி போட்டவங்க இந்த ஊர்ல ஜாக்கெட் போட விட மாட்டாங்க இப்போ பிள்ளைல. நம்ம பாரம்பரியத்தை விட்டு விட்டு வந்ததுனால தான் இன்னைக்கு கௌரவமா இந்த பக்கம் முப்பது பேர் இந்த பக்கம் முப்பது பேர் உட்கார்ந்து ஷோ நடத்திக்கிட்டு இருக்கோம். அதனால அந்த இருக்கு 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 பாரம்பரியத்தை போட்டு குழப்புனீங்கன்னா அப்படி மாறின பாரம்பரியம் இங்க நிறைய இருக்கு.
பாரம்பரியத்தை விட்டு கொடுக்க கூடாது சார். இல்ல இல்ல நம்ம முன்னோர்கள் எது செஞ்சாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கும் சார்.
பாத்தீங்களா? வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப். ஒரு பெண் மருத்துவர், பெண்களுக்கான மருத்துவர், கைனகாலஜிஸ்ட் ஜனனி அவர்கள் வந்திருக்கிறார்கள். வாங்க ஜனனி. இப்ப அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தாங்க என்னன்னா, பெண் முதல் மாதவிடாய் அடைந்த காலத்திலிருந்து அந்த ஒரு மாதத்துக்கு அந்த பெண்ணை வந்து இந்த இந்த உணவுகள்லாம் கொடுத்து ரெடி பண்ணணும் அப்படி சொன்னதுல முக்கியமான உணவு வந்து இந்த அரிசி புட்டு, கருப்பு தூள், கருப்பு உளுந்தஞ்சோறு, முட்டை, வடை, கருப்பட்டி, வெந்தயக்களி. ஓகே, இது இது கருப்புளுத்துல பண்ண மாவு உருண்டை, இது நல்லெண்ணெய். உள்ளபடி இதெல்லாம் வந்து நிறைவானதானா? ஏன்னா பச்சை முட்டையை பச்சையா வாயில ஊற்றி நல்லெண்ணெய் ஊத்துறங்கிறது வந்து முதல்ல நல்லதா?
இல்லை, நல்லது தான் சார், அதில் தப்பு ஒன்றும் இல்லை. என்ன அப்படின்னா அந்த டைமில் அவங்களுக்கு எசென்ஷியல் நியூட்ரிஷன்ஸ் தேவை. ஏன்னா எவ்ரி மந்த் பீரியட்ஸ் வருது, பீரியட்ஸில் பிளட்டு வந்து போயிட்டுருக்கு. ஸோ பிளட்டை ரீப்ளனிஷ் பண்ணுறதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லையா? எவ்ரி டைம் பீரியட்ஸ் ஆகிட்டே இருக்கும்போது நம்ம எதுவுமே சப்போர்ட் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ அப்போ கருப்பட்டியில் வந்து ரிச் இன் அயன், அது என்ன பண்ணும்னா அனீமியாவை ப்ரிவெண்ட் பண்ணும். ஸோ இங்கே அந்த அனீமியாவை ப்ரிவெண்ட் பண்ணுறதுனால நெக்ஸ்ட்டு அவங்க அடலசன்ட் ஸ்டேஜ் போகிறாங்க, மேரேஜ் ஆகுது, ப்ரெக்னென்ட் ஆகும்போது அந்த அனீமியா ப்ரிவெண்ட் பண்ணுறோம், ஃப்யூச்சரில் அந்த ரிஸ்க் வந்து கம்மியாகுது. இப்போ ஏன் நல்லெண்ணெய் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஏஜ் அட்டன் பண்ணுறதுன்னு சொல்கிற பீரியடில் கண்டிப்பாக பெயின் இருக்கும். ஸோ அந்த நல்லெண்ணெய் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பெயின்ஸ் எல்லாம் ஈஸ் பண்ணிவிடும், பெயினை வந்து ரிலீஸ் பண்ணும். ப்ளஸ் அந்த போன் ஜாயின்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணும், ஓகேவா? ப்ளஸ் இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணும். அதனால நல்லெண்ணெய் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு உளுந்து ஏன் முக்கியம் அப்படின்னா, உளுந்து உளுந்து rich in proteins and calcium. அது என்னென்னா போனை டெவலப் பண்ணும். ப்ளஸ் உளுத்தங்கஞ்சில் வந்து அந்த பூண்டு போட்டு கொடுப்பாங்க, அது இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணும். இதெல்லாம் இதற்காக இது இந்த ஃபுட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கொடுக்கறது is better. இதில் நட்ஸ் எல்லாம் நம்ம சேர்க்க மாட்டோம். இப்போ நட்ஸ், பாதாம், பிஸ்தா, வால்நட், ப்ளஸ் டெய்லி ஒரு பத்து பாதாம் வந்து ஊற வச்சுட்டு நைட் ஊற வச்சுட்டு மார்னிங் கொடுக்கறது அந்த பொண்ணுக்கு வந்து இன்னும் நல்லா இருக்கு.
இன்னும் நல்லது,
என்னன்னா மெயினாக இந்த பீரியட்ல அனீமியா, அதாவது அந்த ரத்த சோகையை கண்ட்ரோல் பண்ண. இன்னொன்று இதெல்லாம் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா பிசிஓடி, பாலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸ், அதுதான் இப்போ வந்து ஜாஸ்தியாக இருக்கு. இதெல்லாம் சாப்பிடும் போது ப்ளஸ் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கும்போது அவங்களோட வெயிட் மேனேஜ்மெண்ட் இருக்கும், பிசிஓஎஸ் வராது. இந்த பிசிஓஎஸ் என்ன பண்ணும் அப்படின்னா அவங்க ப்ரெக்னென்ட் ஆகும் போது சுகராக கன்வெர்ட் ஆகும். அந்த சுகர் ப்ரெக்னென்சி முடிஞ்ச பிறகு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுல அவங்களுக்கு டயபெட்டிஸாக வந்துடும். அதாவது பிரசவத்தில் இருக்கிற மாசமாக இருக்கும் போது உள்ள சுகர் வந்து அடல்ட் பீரியடில் டயபெட்டிஸாக வரும். ஸோ அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஃபுட்ஸ் தான் இங்கேயே நம்ம கரெக்ட் பண்ணிடணும் அவங்கள.
இன்னைக்கு வந்து சானிட்டரி நாப்கின் பேடு, சானிடைசர், அது நிறைய ஒரு நூறு விஷயங்கள் வந்துருச்சு. இதுல அந்த பர்சனல் ஹைஜீனை மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு பெண் தன்னுடைய பீரியட்ஸ் காலத்துல செய்ய வேண்டியது என்ன?
மெயினாக ஹைஜீன் மெயின்டைன் பண்ணணும்னா என்னென்னா அவங்க அந்த ப்ரைவேட் பார்ட்ஸை எப்படி வாஷ் பண்ணுறாங்க, அப் டு டவுன், கீழேருந்து மேலே வாஷ் பண்ணக்கூடாது. ஏன்னா இன்ஃபெக்ஷன் அசன் பண்ணிடுவாங்க. ஏன்னா மூணு ஆரிஃபைஸ் இருக்கும் நமக்கு, இன்ஃபெக்ஷன் அசன் பண்ணக்கூடாது. ஸோ எப்போதுமே மேலேருந்து தான் கீழே வாஷ் பண்ணணும். ப்ளஸ் அந்த பேட்ஸ் சோக் ஆனாலும் ஆகலைனாலும் எவ்ரி சிக்ஸ் ஹவர்ஸ் நம்ம மாற்றிக்கணும். அந்த மெயின்டைன் எப்படி பர்சனலாக எவ்ரி சிக்ஸ் ஹவர்ஸ் மாற்றுறது பெட்டர்.
எவ்ரி சிக்ஸ் ஹவர் கண்டிப்பாக மாற்றணும் பேடை.
ஏன்னா இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகும். ப்ளஸ் எந்த சோப்போ டால்கமோ எதுவுமே உள்ள ஆரிஃபைஸ்குள்ளே போகக்கூடாது. ஜஸ்ட் வார்ம் வாட்டர் வித் நம்ம நார்மல் இதை வச்சு வாஷ் பண்ணால் போதும். டெட்டால்லாம் யூஸ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அந்த இதை வந்து அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது.
Thank you so much.
Thank you sir, thank you, thank you sir.
Thanks for coming to show. Thank you so much.